மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்தில் டெங்கு நோயினால் முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி யு எல் நசீர்தீன் தெரிவித்தார். இந்நிலையில் சுகாதார அமைச்சின் அனுசரணையுடன் காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவு பிரதேசங்களில் இன்று பாரிய டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. பல இடங்களில் குடம்பிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் வழிகாட்டலில் காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் வேகமாக டெங்கு நோய் பரவி வருவதனால் அவற்றை கட்டுப்படுத்தும் நோக்கில் இப்பாரிய வேலை திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அதன்படி காத்தான்குடி நகர சபை பிரதேசத்துக்கு உட்பட புதிய காத்தான்குடி உட்பட பல்வேறு இடங்களில் பதினைந்து பிரிவுகளாக பொது சுகாதார பரிசோதகர்கள் பிரிக்கப்பட்டு தொண்டர் நிறுவனங்கள் மற்றும் சுகாதார அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் இப்பாரிய டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதேவேளை யாழ் மாவட்டத்தில் நாளை மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆகிய இரு நாட்களும் டெங்கு ஒழிப்பு தினங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்தார்.
டெங்கு நோயின் பரம்பல் அதிகரித்து செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நவம்பர் மாதத்திலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே நூற்றி முப்பத்தி நான்கு நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருந்தார்கள். டிசம்பர் மாதத்திலே இன்று வரை நூற்றி அறுபத்தி ஐந்து நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தற்போது அதிகரித்து செல்லும் இந்த போக்கிலே தொடர்ந்து அதிகரித்து செல்லுமாக இருந்தால் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு தீவிரமான டெங்கு பரம்பல் ஏற்படலாம். அதன் மூலம் இறப்புகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. டெங்கு நோயை இந்த கட்டுப்படுத்தும் நோக்கோடு நாங்கள் எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற சுகாதார பணியாளர்களுக்கு மேலதிகமாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களிலிருந்து இந்த டெங்கு தடுப்பு பணியிலே ஈடுபடுவதற்காக சுகாதார திணைக்களத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தர்களை நாங்கள் இங்கே அழைக்க இருக்கின்றோம். அவர்கள் இங்கே நாளை வருகை தர இருக்கின்றார்கள். கடந்த வருடமும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே டிசம்பர் ஜனவரி மாதத்திலே மிகப்பெரிய ஒரு டெங்கு பரம்பல் ஏற்பட்ட போது கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் மாவட்டங்களிலிருந்து எங்களுக்கு சுகாதார எங்களுடைய சக உத்தியோகத்தர்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்திருந்தார்கள். தற்போது நாளை முதல் கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த சுகாதார திணைக்கள உத்தியோகத்தர்கள் இந்த டெங்கு கட்டுப்பாட்டு பணியிலே எங்களோடு இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.